தமிழகத்திற்கான தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யவும் வீணாக கடலில் கலக்கும் தண்ணீரை சேமித்து விவசாயத்திற்கு பயன்படுத்திட ராசிமணலில் அணை கட்ட தமிழக அரசை வலியுறுத்தி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணை திறக்கப்பட்டும் டெல்டா மாவட்டங்களில் உள்ள பாசன வாய்க்கால்களுக்கு தண்ணீர் சென்றடையாத நிலையும் ஏரி குளங்கள் நிரப்பாமல் தற்போதும் விவசாயத்தை மேற்கொள்ள முடியாமல் விவசாயிகள் பரிதவித்து வருகின்றனர். இதனிடையே அண்டை மாநிலங்களில் பெய்த கனமழையால் மேட்டூருக்கு வந்த அதிகப்படியான உபரி நீர் கொள்ளிடத்தில் திறக்கப்பட்டு வீணாக கடலில் கலந்தது. நீர் ஆதாரத்தை பாதுகாக்கவும் வருடம்தோறும் கடலில் சென்று வீணாகும் காவிரி நீரை சேமித்து வைத்து விவசாயத்திற்கு பயன்படுத்த முன்னாள் முதல்வர் காமராஜன் தெரிவித்தபடி ராசிமணலில் தமிழக அரசு புதிய அணை கட்ட வலியுறுத்தியும் தமிழகத்தில் சம்பா சாகுபடி தொடங்கவுள்ள நிலையில் வரிசை நடவு செய்யும் விவசாயிகளுக்கு கடந்த ஆட்சிக் காலத்தில் வழங்கப்பட்டு வந்த மானியத்தை தற்போதைய தமிழக அரசு நிறுத்திய நிலையில் இயந்திர நடவுக்கு வழங்குவது போன்று வரிசை நடவுக்கும் தமிழக அரசு மானியம் வழங்கிட வேண்டும். மேலும் மேலவாழை கிராமத்தில் குடியிருக்கும் விவசாய தொழிலாளர் குடும்பத்தினருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிட கோரி தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் விஸ்வநாதன் தலைமையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தமிழக அரசை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ராசிமணலில் அணை கட்ட வலியுறுத்தி சென்னை கோட்டையை முற்றுகையிட்டு விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவித்தனர். மேலும் கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணைகள் கட்ட சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நேப்பியர் பாலம் அருகே உள்ள தடுப்பு சுவர் நீரில் அடித்து செல்லப்பட்டது. அதனை உடனே சரி செய்து புதிய தடுப்பு சுவர் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மணச்சநல்லூர் அருகே உள்ள நொச்சியம் பகுதியில் இருந்து ஸ்ரீரங்கத்திற்கு தரைமட்ட பாலமோ அல்லது உயர்மட்ட பாலமோ அமைத்து தர பலமுறை கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதனையும் நிறைவேற்றி தர வேண்டும். அதை நிறைவேறும் பட்சத்தில் பல்வேறு பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு பெரும் பயனுள்ளதாக அமையும். மேலும் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எளிதில் செல்லக்கூடிய வகையில் இந்த பாலம் அமையும் என்றார்.
வரிசை நடவுக்கு தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு ஹெக்டேருக்கு வந்து பத்தாயிரம் ரூபா மானியம் வழங்க வேண்டும் என்று அந்த கோரிக்கை வச்சுருக்கோம். இன்றைக்கி லால்குடி தாலுக்காவில் மேலைவாழ கிராமத்தில் காமராஜர் பீரியடில் ஒரு குடும்பத்துக்கு மூணு சென்ட் நிலம் கொடுத்துருந்தாங்க. அந்த நிலத்துக்கு வந்து இது வரைக்கும் வீட்டு மனை பட்டா வழங்கவே இல்லை. எல்லாமே எல்லா மானியமும் கொடுக்குறாங்க அந்த வீட்டில் குடியிருக்கவங்களுக்கு. ஆனால் பட்டா வழங்குவதற்கு மட்டும் முன் வரல. அதனால் வந்து இந்த போராட்டம் அதையும் ஒரு இதாக வச்சு போராட்டம் நடத்தி இன்றைக்கி டிஆர் டிஆர்ஓ அவர்களை சந்தித்து அந்த மனு கொடுத்தோம். உடனடியாக பட்டா வழங்குவதாக டிஆர்ஓவும் உறுதி கொடுத்துருக்காங்க. நம்ம லால்குடி தாசில்தாரும் வந்து விரைவில் பட்டா கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதில் சில சிக்கல்களை நாங்கள் முடித்து உடனே பட்டா வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கி திருச்சி கலெக்டர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் இந்த போராட்டம் நடத்துச்சு. என்னுடைய பெயர் விஸ்வநாதன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய.
கொள்ளிடத்தில் இப்போ தற்காலிகமாக பண்ண தடுப்பு சுவர் இடிஞ்சு விழுந்துச்சு. அதனால் இப்போ தண்ணி ஏற்கனவே இருந்துச்சு. அது உடஞ்சதுக்கப்புறம் தண்ணி சேகரிக்க முடியாமல் அப்படியே திருப்பி வீணாக போயிடுச்சு. இப்போ கொள்ளிடத்தை தடுப்பணை கட்டுறதுக்கு ஏதோ நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். அது எந்த அளவு?
தொடர்ந்து இப்போ வந்து காவேரியில் போய் கலக்கிற தண்ணீரை ஆங்காங்கே கொள்ளிடத்துலேயும் காவேரிலையும் வந்து பத்து இடத்துல தடுப்பணை கட்டணும்னு நாங்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக போராட்டம் நடத்திகிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம கொள்ளிடம் அந்த நேப்பியர் பாலத்துக்கு கீழே வந்து தண்ணி ஒரு சின்ன தடுப்பணை கட்டினாங்க. அது தண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணி வரும்போது அது உடச்சிட்டு போயிடுச்சு. திருப்பி நாங்கள் வந்து போராட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து நாங்கள் வந்து கோரிக்கை கொடுத்தோம். மாவட்ட ஆட்சியர் தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு, இந்த வந்து கான்ட்ராக்ட் எடுத்தவங்கள விரைவில் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் அவர்கள் வந்து இதை அந்த ஒப்பந்ததாரர் தெரிவிச்சிருக்காங்க. இதை நாங்கள் வரவேற்கிறோம். உடனடியாக அந்த அணையை கட்டி கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயம் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்புறம் நொச்சியம் டு ஸ்ரீரங்கம் வந்து தரைமட்ட பாலம் அமைக்கிறதா பல நாள் கோரிக்கை இருக்குது. அதை.
இப்போ நொச்சியம் விட்டு த ஸ்ரீரங்கம் வரைக்கும் முக்கியமான கோயில், ஆசியாவிலேயே பெரிய கோயில் வந்து ஸ்ரீரங்கம் வந்து ஸ்ரீரங்கம் கோயில் தான். அந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா, ஆந்திரா எல்லாருமே வந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வராங்க. அப்போ பெங்களூர் ரோடு வந்து இந்த நொச்சியத்தில் உள்ளு உள்ளுக்கு நுழையிறது தான். சிட்டிக்குள்ளே வந்து போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். அதனால் வந்து நொச்சியத்திலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு நேரடியாக காவேரியின் குறுக்கே வந்து தரைப்பாலம் கட்டினாலோட இல்லை பாலம் கட்டினா கூட பக்தர்களுக்கும் அந்த மக்களுக்கும் ஈஸியாக வந்து உள்ளுக்கு வருவாங்க. அதே நேரத்தில் வந்து துறையூர், பெரம்பலூர், நொச்சியம் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள்லாம் திருச்சிக்கு வந்து திருச்சி காந்தி மார்க்கெட்டுக்கோ திருச்சி வணிக ரீதியாகவோ வந்தாங்கன்னா அது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு இருபது கிலோமீட்டர் சுற்று வந்து குறையும். அதனால் வந்து நொச்சியத்துலேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு தரைப்பாலமாக இருந்தாலும் சரி, இல்லை பாலமாக இருந்தாலும் சரி, உடனடியாக கட்டி கொடுப்பதற்கு தமிழக முதலமைச்சர் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயம் கேட்டுக்கொள்கிறது.